ஓம் ஸ்ரீ சாய்ராம். பிப்ரவரி பதினொன்று ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். கடவுளை மறந்துவிடாதீர்கள். நீங்கள் மறந்துவிட வேண்டியது இவ்வுலகத்தையே. புருஷ சூக்தத்தில் கூறப்பட்டுள்ளபடி கடவுள் எல்லா வடிவங்களிலும் எங்கும் நிறைந்திருக்கிறார். உங்களுக்குள்ளும் உங்களுக்கு வெளியேயும் உள்ள கடவுளை தேடுவது முட்டாள்தனம். ராமகிருஷ்ண பரமஹம்சரிடம் நீங்கள் கடவுளை பார்த்துள்ளீர்களா, அவரை காட்ட முடியுமா என்று கேட்டதற்கு அவர் இவ்வாறு பதிலளித்தார். நான் கடவுளை கண்டுள்ளேன். மனைவி, பிள்ளைகள், செல்வம் ஆகியவற்றுக்காக நீங்கள் எப்படி ஏங்குகிறீர்களோ அதே போல கடவுளுக்காக நீங்கள் ஏங்கவில்லை என்றால் அவரை எப்படி உங்களால் பார்க்க முடியும்? அவருக்காக வேண்டுங்கள், அவருக்காக ஏங்குங்கள். அப்போது கடவுளின் தரிசனத்தை அனுபவிப்பீர்கள் என்றார். பாலின் வெண்மை என்றால் என்ன என்பதை எப்படி ஒரு குருடனால் புரிந்து கொள்ள முடியாதோ அதுபோல் ஆன்மீக பார்வையற்றவர்களால் கடவுளை உணர முடியாது. கடவுள் எல்லையற்ற ஆனந்தம் நிறைந்தவர். அவர் உருவமற்றவர். ஆனால் அவர் விரும்பும் எந்த வடிவத்தையும் அவரால் எடுக்க முடியும். கடவுளின் இயல்பை ஒருவரால் எவ்வாறு விவரிக்க முடியும்? தூய்மையான இதயத்துடன் கடவுளை தியானியுங்கள். அதைவிட பெரிய ஆன்மீக பயிற்சி எதுவும் இல்லை. தெய்வீக அருளுரை, ஜூலை பன்னிரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஐந்து. மற்றவர்களிடம் உள்ள நல்லதையும் உங்களிடம் உள்ள குறைகளையும் நோக்குங்கள். பிறருள் கடவுள் உரைகிறார் என்று உணர்ந்து அவர்களை வணங்குங்கள். உங்களையும் கூட கடவுளின் இருப்பிடமாக கருதுங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.